மிதுனராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மிதுனராசி நேயர்களே, உங்களை அமிர்தாஸ் ஜோதிட நிலையத்தின் சார்பாக மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவு மிகவும் நல்ல விதமாக இருக்கிறது. உங்கள் ஆதரவை மீண்டும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மிதுனராசி மிதுனராசி நேயர்களுக்கு இன்று ஒன்று அதாவது ரெண்டு எட்டு முதல் பதினொன்று எட்டு வரை ஒரு வார காலத்திற்கு மிதுனராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுனராசி நேயர்களுக்கு வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலகட்டங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். இது வந்து நீங்கள் கொஞ்சம் குறித்து கொள்ளுங்கள். ஏன்னா அன்றைய தினம் நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகிறத அவசியமான காரணத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் போங்க. தேவையில்லாத காரணங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி முடிந்த வரைக்கும் சுப நிகழ்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா மிதுனராசினியர்களுக்கு ஏற்கனவே ஜென்மத்தில் குரு ஜென்ம குரு ஓடிண்டே இருக்குது. ஆகவே இந்த ரிஷப மிதுனராசி நேயர்கள் வந்து ஆகவே இந்த மிதுனராசி நேயர்கள் வந்து இந்த சந்திராஷ்டமத்தை தவிர்ப்பது மிக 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 நல்லது. ஏன்னா ஜென்ம குருவில் இருக்கிறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும். அதை தவிர்த்து விட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செல்வது வெளி வேலைகளில் சுப நிகழ்ச்சி தவிர்ப்பது போவது நல்ல காரியமாக உங்களுக்கு வெற்றியுடன் அமையும். இப்போ பொதுவாக இப்போ மிதுனராசி நேயர்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதன் புதன் வக்ரம் பெற்றிருக்கார். அதனால் ராசிநாதன் புதனும் வக்ரம், ஜென்மத்திலையும் குரு இருக்கிறதுனால அந்த புதன் ரெண்டு குடும்பஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகவே குடும்பத்திற்குள்ளே கொஞ்சம் கவனங்கள் தேவை. குடும்பத்தில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து உடன் பிறந்தவர்கள் மூலியமாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு மூலியமாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்கு இடையே கூட இருக்கலாம். அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் நாங்கள் தேவையில்லாமல் பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனராசினியர்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல விதமாக உங்களுக்கு போயிடும். ஏன்னா பொதுவாக இந்த வாரத்தில் வந்து ரெண்டு பிரச்சனைகள் உங்களுக்கு, ஒன்று சந்திராஷ்டமம், இன்னொன்று உங்கள் ராசிநாதன் வக்ரம் பெற்று.